என்ன கலாவை காணோம் உள்ளார? ஒரு ஆள சமையல் செய்யற இடத்துல இருப்பா போல. அதுக்குள்ள நம்ம கையெல்லாம் கழுவிட்டு வருவோம்.
என்ன மாமா அப்பதானே உள்ள வந்தாரு, அதுக்குள்ள ஆளே காணோம். மாமா எங்க இருக்கீங்க?
என்னடி கலா, உள்ளார பாத்ரூம்ல இருக்கா, கை காலெல்லாம் கழுவிட்டு இருக்கிறான். இதோ வரேன் வரேன்.
ஆ சரிங்க சரிங்க, பொறுமையாவே வாங்க.
என்னடி வெறுங்காய் வீசிட்டு வந்திருக்க? மணி என்ன ஆகுது? சாப்பாடு கொண்டு வந்திருக்க போல, அதான் கூப்பிடுறேன்னு பார்த்தா வெறுங்காயோட நிக்கிற. எங்க சாப்பாடு போய் எடுத்துட்டு வா, போ.
மாமா அதான் உங்ககிட்ட கேட்டு எடுத்துட்டு வரலாம் கேக்குறேன். என்ன எடுத்துட்டு வரேன்? சாம்பார் வச்சிருக்கோம், ரசம் வச்சிருக்கோம், மோர் வச்சிருக்கோம், அப்புறம் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் எல்லாம் வச்சிருக்கோம். என்ன குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வரணும், என்ன தொட்டுக்க வச்சு எடுத்துட்டு வரணும், அது சொல்லுங்க. அதுக்கு கேட்டு போலதான் வந்திருக்கேன்.
என்னடி கலா, என்ன இன்னைக்கு பேசல? இவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு வச்சிருக்கீங்க. எப்பயும் ஒண்ணும் செய்ய மாட்டீங்க, இந்த அளவுக்கு சிம்பிளா தான் செய்வீங்க. என்ன இன்னைக்கு ஏன் அவ்வளவு தடப்படலாம் சமையல்?
அதுவாங்க, ஒரு 3 விருந்தாளி வந்திருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு ஸ்பெஷலா சாப்பாடு.
ஆமாடி கலா, உன்கிட்ட கேட்க நினைச்சேன். என்ன வெளியில ஒரு 3 செட்டு செருப்பு இருக்கு, யாரு அது? யார் வந்திருக்கா நம்ம வீட்டுக்கு? உங்க வீட்டுல இருந்து யாராவது வந்திருக்காங்களா?
எங்க வீட்ல இருந்து எங்க வர போறாங்க? இப்ப எங்க வீட்ல இருந்து வந்து இங்க வர்றதுக்கு என்னங்க அவசியம் இருக்கு சொல்லுங்க? அப்படியே எங்க வீட்ல இருந்து வந்தா மட்டும் இவ்வளவு தடபுடலா சமையல் ரெடி ஆயிடுமா? உங்க அம்மா அப்படியே எல்லாரையும் கவனிச்சிருவாங்க. பேசுறீங்க பெருசா.
என்னடி கலா, உங்க வீட்டுல இருந்து வந்திருக்காங்களா சாதாரணமா கேக்குறேன், நீ என்ன கோவமா பேசுற? சரி சரி, யார் வந்திருக்கான்ற விஷயத்தை மட்டும் சொல்லு. பசிக்குது எனக்கு, போயிட்டு சாப்பாடு எதையா போட்டு எடுத்துட்டு வா, போ.
மாமா அது வந்து பூமாரி இருக்கால, உங்க அத்தை பொண்ணு பூமாரி, அதாவது ஒரு நாள் ராத்திரி ஒரு வீட்டுல தங்கிட்டு வந்தால, அதான் ஏதோ பஸ் விட்டு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்தா வந்திருக்காங்க. சும்மா பாத்துட்டு போறதுக்காக வந்திருக்காங்க பூமாரிய.
ஓஹோ, அவங்க வந்திருக்காங்களா? சரி சரி, நீ என்ன பண்ற, போயிட்டு சாம்பார் போட்டு அப்பளம் பொரியல் எடுத்துட்டு வா, போ.
ஆ சரிங்க மாமா.
ஆ பரவாயில்லையே, வீடு நல்லா பெருசா இருக்குது. என்னமா ஏதோ நினைச்சேன், வீடுனா பரவாயில்லையே, இல்ல பயங்கரமா இருக்குது, இல்ல இவ்வளவு பெரிய வீடா இருக்கு, இத்தனை ரூம் இருக்குது. ம் அப்புறம் பூமாரி அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாம் தனியா வாடகை வீட்டுல இருக்காங்க. இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, இதுலயே இருந்திருக்கலாமே. சரி, என்னமோ அவங்க குடும்ப காரணமா இருக்கும். சரி, அதையா நம்ம யோசிச்சுப்பானே. சரி, அம்மா நேரம் பேசியிருப்பாங்களா? இந்த மாதிரி பூமாரி கேட்டு பொண்ணு கேட்டு வந்திருக்குன்ற விஷயத்த சொல்லியிருப்பாங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்களா தெரியலையே. இவன் யாரு நம்ம வீட்டுல பூச்சா இருக்கிறான்? இவன் யாருன்னு தெரியலையே. தம்பி யாருப்பா நீ? அங்கிள் வணக்கம். அங்கிள் வணக்கம். வணக்கம். நீங்க யாரு? நான் வந்து பூமாரிக்கு தெரிஞ்சவங்க நாங்க. நீங்க யாரு? ஆ, பூமாரிக்கு தெரிஞ்சவங்களா? பூமாரிக்கு தெரிஞ்சவங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. உன்னை முன்ன பின்ன பார்த்தது இல்லப்பா. நீ யார் நீ?
அங்கிள், நீங்க யாருன்னு சொன்னீங்கன்னா நான் தெளிவா சொல்லுவேன் நானு. நீங்க யாரும் தெரியாம என்ன பேசுறது எனக்கு தெரியல. நீங்க யாருன்னு சொல்லுங்களேன். தம்பி, நான் இந்த வீட்டோட புள்ள, என்ன அலமையில இருக்காங்க பாரு, அவங்களோட புள்ள நானு. அப்புறம் நீ சொன்னியே பூமாரி, பூமாரியோட அக்கா புருஷன் தான் நானு, தெரியுதா? பூமாரிக்கு தெரிஞ்சவங்கன்ற எனக்கு ஒண்ணு தெரியலையே, யார் பண்ணி? ஓ, பூமாரியோட அக்கா புருஷனா நீங்க? இப்ப தெரியுது, இப்ப தெரியுது. நான் யார் தெரியுமா? பூமாரி ஒரு நாள் எங்கேயோ வெளியே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு பஸ் விட்டு ஒரு நாள் ஒரு வீட்டுல தங்கியிருந்தான்னு சொல்லியிருப்பாளே, அந்த வீட்டுக்காரங்க தான் அவங்க. நானு, எங்க அம்மா, என் தங்கச்சி எல்லாம் வந்திருக்கோம் நாங்க பூமாரியை பார்த்துட்டு போலான்னு. ஓ ஆமா, சூர்யா ஏதோ சொல்லியிருந்தா, அது நீ தானப்பா தம்பி? வாப்பா வாப்பா. சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க எல்லாம்? எங்க உங்க அம்மா எங்க, உன் தங்கச்சி எங்க? அம்மா வந்து அலமேலு அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி மணிமேகலை வந்து பூமாரி வீட்டெல்லாம் சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கா என் தங்கச்சி. நீங்க என்ன இப்பதான் வரீங்களா? எங்க போயிட்டு வரீங்க? நானாப்பா, எங்களுக்கு ஒரு 5 ஏக்கர்ல நிலம் இருக்குப்பா. இந்த பக்கத்துல தான் இருக்கு, கொஞ்சம் தூரம் தள்ளி போனா அங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த பயிரெல்லாம் பார்த்துட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வரப்பா நானே என் தம்பியா. இப்பதான் வந்தாங்க, வெளியே பார்த்தான் செருப்பு இருந்தது. என்னடா இது பூச்சா யார் செருப்பா இருக்குது, யார் என்ன விவரம் தெரியலையேன்னு சொல்லிட்டு உள்ள வந்தேன். சரி மதியம் ஆயிடுச்சுல, இப்ப சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கை கழுவலான்னு வந்தேன். நீங்க நின்னுக்கிறப்பா, ஏங்க நின்னுக்கிற? உள்ள வாப்பா, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா? சரி அங்கிள், நான் வரேன் வரேன், நீங்க போங்க. சரிப்பா தம்பி, நீ வா வா வா, நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நீ வந்துருனா உனக்கு பரிமாறதுக்காக ஆள் இருக்கிறாங்க, வா வா, உங்க அம்மா உன் தங்கச்சி எல்லாரும் கூட்டிட்டு வாப்பா.
மாமா இந்தாங்க சாப்பாடு, நீங்க கேட்டீங்களே சாம்பார் அதே ஊத்தி கொண்டு வந்திருக்க பாருங்க, நாங்க சாப்பிடுங்க. மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு சாயந்தரமா கணக்கு வழக்கு பாக்குறாங்களாம். உங்க சம்பளம், உங்க அண்ணன் சம்பளம், உங்க தம்பி சரவண சம்பளம், மாடு மூலியமா வந்த வருமானம், இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு உங்க அம்மா வந்து சாயந்தரம் ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க.
என்னடி கலா சொல்ற? இன்னைக்கு சாயந்தரமா கணக்கு பாக்குறாங்களா? என்கிட்ட அம்மா எதுவுமே சொல்லவே இல்லையா? நேத்து எதுவும் சொல்ல, இன்னைக்கு எதுவும் என்கிட்ட சொல்ல, நீ என்ன நீ புதுசா சொல்ற?
மாமா நீங்க காலையில வயல்வெளிக்கு கிளம்பி போனீங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அத்தை சொன்னாங்க.
அப்படியா? நானும் ஒரு 2 நாள் ஆகும், அதுக்கப்புறம் தான் நல்லா அம்மா கணக்கு பார்ப்பாங்க. இப்ப என்ன கணக்கு பாக்குறாங்க தெரியலையா? சரி சரி, சாப்பிட்டு கணக்கு போடுவோம்.
மாமா மாமா கணக்கு போட்டுட்டு எவ்வளவு காசு இருக்குதோ அதுல ஒரு 10,000 மட்டும் தனியா எடுத்து வைங்க. என்ன ஒரு செலவு ஒண்ணு இருக்குது, நம்ம தனியா ஒரு டிவி வாங்கி வச்சுப்போம். அப்புறம் கட்டில இருக்கு, ஆனா நமக்கு பீரோ இல்லல்ல, துணிமணிலாம் வைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குல்ல, ஒரு பீரோ ஒண்ணு ஒரு டிவி ஒண்ணு வாங்கிடலாங்க.
என்னடி கலா சொல்ற? என்ன திடீர்னு பீரோ டிவிலாம் சொல்லு இருக்கிற? ஏன் வீட்டுல ஒரு டிவி இருக்கு, அப்புறம் என்ன? அதை போய் பாருங்களேன் டிவி. இப்பதான் நமக்கு தனியா டிவி வாங்கி எங்க வைக்கிறது? பீரோலாம் ஒண்ணும் தேவையில்ல, அதாவது செல்ஃப் இருக்குல்ல, அதிலே வச்சுக்கலாம் விடு. எதுக்கு தனியா பீரோ? நம்ம பணம் கொட்டி கொட்டியா வச்சிருக்கிறோம்பா, ஆனா வைக்கிறதுக்கு.
மாமா இதான் மாமா உங்ககிட்ட பிடிக்கிறதே கிடையாது. ஒரு விஷயம் சொன்னா அதை ஏத்துக்கிறீங்களா பாரா? இந்த மாதிரி ஏருக்கு மாறவா பேசுறீங்க. ஒரு டிவி வாங்குறதுனால என்ன பாயிட போகுது?
நேத்து என்ன நடந்தது உங்களுக்கு தெரியுமா? நேத்து உங்க அண்ணன் பொண்டாட்டி இருக்கால அந்த திவ்யா, அவளுக்கு எனக்கு செம சண்டை தெரியுமா? நேத்து இந்த பசங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சு நான் அடிக்க போயிட்டு அப்புறம் திவ்யாவுக்கு எனக்கு பெரிய சண்டை ஆகி போச்சு. அத்தை வந்து அப்புறம் எங்க ரெண்டு பேரையும் திட்டி ஒரு பெரிய போர்க்களமே நடந்து போச்சுங்க. அதுக்கு தான் சொல்றேன், நம்ம தனியா அங்க வாங்கி டிவி வச்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், பசங்களாம் இங்கே டிவி பாக்குங்க, அங்க போகாதீங்க. நானும் இங்கே டிவி பார்ப்பல, அங்க டிவி பார்க்கறது ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒரு வீட்டுல இவ்வளவு பேர் இருக்கிறோம், எல்லாரும் டிவி பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல. அப்ப ஒருத்தவங்க போய் அங்க டிவி பார்க்கும்போது ஒருத்தவங்க மத்தவங்களுக்கு கூட சண்டை தாங்க வரும். அதுக்கு தான் நம்ம தனியா ஒரு டிவி வாங்கி வச்சுக்கலான்றேன். அதே மாதிரி பீரோ ஏன் வாங்க சொல்றேன்னா, செல்ஃப்ல வந்து நம்ம துணி எல்லாமே வைக்க நம்ம பசங்களுக்கு நிறைய யூனிஃபார்மு, பேட் ட்ரெஸ்லாம் இருக்கு, வீட்டுக்கு போட்டுக்கிறது எல்லாமே பாருங்க. கச்சா முச்சா இடமே இல்ல, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு ஒண்ணுமே புரிய மாட்டேது. இப்போ நம்ம பீரோ வாங்கினா தனியா நம்ம துணியெல்லாம் வச்சுக்கலாம் உள்ளார, பசங்களுக்கு தனியா அந்த செல்ஃப்ல துணியெல்லாம் வச்சுக்கலாம்.
சரிடி, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். டிவி இருக்கிறது ஒண்ணு நல்லதுதான். எனக்கு கூட அங்க போய் பார்க்க முடியல, இங்க என்ன ஃப்ரீயா பாத்துக்கலாம் தான். ஓகே, இப்ப டிவி ஒண்ணு பீரோ ஒண்ணு, இது ரெண்டுத்தையும் வாங்கினா ஒரு 30,000 செலவாமே. நீ 10,000 எடுத்து வைன்ற எப்படி பத்தும்?
மாமா, நாம என்ன முழு காசுமா கொடுத்து டிவி பீரோ வாங்க போறோம்? இது மாசம் மாசம் பணம் கட்டுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் மட்டும் ரெண்டு பொருளுக்குமே கொடுத்து கட்டி வாங்கிட்டு மாசம் மாசம் காசு கட்டிக்க வேண்டியதான். அதுதான் நான் ஐடியா பண்ணிருக்கேன் மாமா. நீங்க 10,000 மட்டும் எடுத்து வைங்க, நாம போயிட்டு கடையில போயிட்டு ஒரு டிவி ஒரு பீரோ ஒன்று வாங்கிட்டு வந்துருவோம்.
ஏண்டி, எனக்கு கூட இதெல்லாம் வாங்குறது விருப்பம் இருக்குதான். ஏன்னா நானே எவ்வளவு நாள் நினைச்சதா, தனியா நம்ம ஒரு பீரோ வச்சிருந்தா அந்த பொருளா வச்சுக்கலாம், டிவின்றது கரெக்ட் தான். நீ இது வரைக்கும் பேசுறது இப்பதான் கொஞ்சம் உருப்படியா பேசிக்கிற. ஆனா அம்மா கிட்ட கணக்கு சொல்லணுமே, அம்மா அதெல்லாம் எதுக்கு தேவையில்லன்னுவாங்களே, செல்ஃப் தாண்டா இருக்கு, அதனால துணி வச்சு எதுக்கு தேவையில்லாத செலவு, காசை கொடு அப்படின்னு கேட்பாங்களே, அம்மா கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்கிறது?
மாமா, அதெல்லாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் மாமா. இது என்ன பெரிய விஷயமா? அதெல்லாம் சொல்லிக்கலாம், நான் பேசிக்கிறேன். அக்கா அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனா வந்து நாம எப்படியா பேசி சமாளிச்சுக்கலாம்.
கலா, எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு தோணல. என்னமோ நீ சொல்ற. சரி, சாயந்தரம் கணக்கு காசு கொடுக்கும்போது நீ தானே கூட இருப்ப, நீ ஏன் சொல்லு என்ன விவரம்னு. நான் வந்து ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு உன் கூட சப்போர்ட்டுக்கு நிக்கிறேன். என்ன நீ தான் எப்படியா பேசணும், நானும் பேச மாட்டேன். நீ தான் அம்மா கிட்ட எப்படியா பேசி 10,000 வாங்கிக்கோ.
ஆ சரிங்க மாமா, நான் பேசிக்கிறேன். சரி சாப்பிட்டுட்டே இருங்க, நாங்க அங்க போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாம் கரெக்டா பரிமாறாங்களா இல்ல ஏதாவது விட்டுட்டாங்களா நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்த கலா சாப்பாடு செஞ்சா என்ன, அந்த இடத்துல கை வச்சா என்ன, இதெல்லாம் கை வைக்க மாட்டாங்க, சாப்பாடு மட்டும் தான் செய்வான். இது என்ன நாய் இது, இதையே கையால கையில முடிச்சு போறேன், இதுக்கு ஒரு ஆள் வருவாங்களா என்ன? பெரிய சாப்பாடு செஞ்சுட்டா அது வேற இவளுக்கு அழுத்து போச்சுன்னு போயிட்டா பாரு. அது வேற சாப்பாடு மட்டும் தான் செய்வாளாம், அடுத்து பரிமாறலாம் மாட்டாளாம். என்ன இது பரிமாறம் என்ன இவளுக்கு? ஐயோப்பா, ரொம்ப ஆனா வேலை செஞ்சாலும் செய்யறா, ரொம்ப ஒரே ரொம்ப பிக்கு காட்டின்னு செய்யறா. இவகிட்ட வேலை செய்யறத நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் போல. அதுவும் சாப்பாடு செய்யணும் கொஞ்சம் பாத்திரத்தை யூஸ் பண்றது கிடையாது. இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அழுக்காக்கி வச்சிருது எல்லாத்தையும். அது இதுன்னு ஒரு சிம்பிளா எல்லாத்தையும் அப்படியே சிக்கனமா முடிக்கிறதுல எல்லா பாத்திரத்தையும் பயன்படுத்தாம இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அதுல ஒரு கரண்டி இதுல ஒரு கரண்டி, இந்த பாத்திரத்தை எடுத்து இதை போறது அதை போறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் அழுக்காக்கி வச்சுட்டு போறான். ஏ ஜாமா கழுவுறது அவ்வளவு ஈஸி என்ன இது? இதெல்லாம் ஏன் உட்காந்து கழுவி உட்காந்து இருக்குது பாரு. இல்ல தண்ணி ஊத்தி வச்சாலும் தண்ணி கூட ஊத்தி வைக்கலாம், அப்படியே காய போட்டு போய்க்கிறான். இதெல்லாம் எவன் கழுவுறது? இவளுக்கு ஏதாவது இருக்கா இல்லையா? ஏதாவது தண்ணி ஊத்திட்டு போனா என்ன?
எவன் மருமவளே, மருமவளே, எவன் திவ்யா, இங்க கொஞ்சம் வாமா, வந்து சாப்பாடு போடுமா, வாமா பரிமாறுமா. ஆமா, இதுக்கு வேற வேற வேலை கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் என்னையே கூப்பிட வேண்டியது. இந்த கலாவை கூட்டம் என்ன, சாப்பாடு செஞ்சுட்டு பரிமாறதானே அழகு. பரிமாறதுக்கு ஒரு ஆளா வருவாங்க. என்ன சமையல் செஞ்சோன்னு இவளுக்கு தான் தெரியும். எது செஞ்சோமோ அதை அப்படியே பரிமாறது இல்ல, அதுக்குள்ள எங்கேயோ ஓடிட்டா. சே. ஆமா மருமவளே, மருமவளே, இங்க கொஞ்சம் வாமா. அத்தை இருங்க, இதை வர வர. இந்த ஜாமான் இதை முடிக்க போற கழுவி இதை வந்துடுறேன்.
திவ்யா, திவ்யா, என்னடி பண்ணிட்டு இருக்கா?
வாங்க வாங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க உட்காருங்க, சாப்பாடு எடுத்து வைக்க. என்ன கை கழுவிட்டு வந்துட்டீங்களா?
கையெல்லாம் கழுவியாச்சு. கையெல்லாம் நம்ம இடத்துல ஒரு தம்பியை பார்த்தேன். இந்த அந்த பூமாரி ஒரு நாள் வீட்டுல தங்கிட்டு வந்தாலும் ஒருத்தவங்க வீட்டுல, அந்த வீட்டுக்காரங்களாமே அவங்க வந்திருக்காங்களா?
ஆமா வந்திருக்காங்க. அதுக்கு என்னப்ப, அந்த தம்பி சூர்யா வந்திருக்காப்ல, அவங்க அம்மா அவனோட தங்கச்சி வந்திருக்காங்க, 3 பேரும். அவங்களுக்கு தான் சாப்பாடு எல்லாம் தடப்புலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஓ, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? சரி சரி. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு போயிட்டு தூங்க தான் போறேன் நானு. ஒரு பொறுமையா அப்புறமா எழுப்பிடுனா ஒரு 6 மணிக்கா சாயந்தரமா எழுப்பிடு. ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. எதுவும் இடையில வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாதேன்னா. நான் தூங்கலான்னு இருக்கேன் நானு. கொல்லிக்கு தம்பி தான் அனுப்பியிருக்கேன் நானு. அவன் அப்பப்போ போயிட்டு கொல்லியை பார்த்துப்பான். அதுக்கு இடையில நான் போயிட்டு தூங்க போறேன்னா.
ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம், காலையில அத்தை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு சாயந்தரமா கணக்கு வழக்கு பாக்குறாங்களாம், மாடு மூலியமா எவ்வளவு சம்பளம் வந்தது அப்படின்றதையும், அப்புறம் நீங்க உங்களோட வருமானம், உங்க தம்பி வருமானம், இன்னொரு சரவணா இருக்கல அவனோட வருமானம், இங்க எல்லாத்தையும் வந்து சாயந்தரமா கணக்கு பார்க்க போறாங்களாம். அதனால சாயந்தரமா வர சொல்லியிருக்காங்க அத்தை. அந்த அந்த ஹால் இருக்குல்ல, அங்க வர சொல்லியிருக்காங்க.
ஏடி சொல்ற? கணக்கு வழக்கு பார்க்க போறாங்களா? என்ன அதுக்கு இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன கணக்கு வழக்கு பார்க்க போறாங்க? இன்னைக்கு சாயந்தரமே அதுவும் பார்க்க போறாங்களா?
ஆமா, நான் என்ன பொய்யா சொல்றேன் நானே? இன்னைக்கு சாயந்தரம் தான் கணக்கு பாக்குறதா 3 பேரும் வர சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட காலையில சொல்லிட்டாங்க, கலா கிட்டே சொல்லிட்டாங்க. ஓகேவா? நீங்க என்ன பண்றீங்க, தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா அமௌண்ட்லாம் எடுத்து வச்சு கணக்கு வழக்கெல்லாம் எழுதி வச்சிருங்கன்னா வச்சுட்டு அப்புறமா தூங்குங்க. ஏன்னா சாயந்தரமா அத்தை கூப்பிடறப்ப எழுந்து வந்தா போதும் என்ன, அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்றேன் நானு.
ஓஹோ, சரி சரி. அப்புறம் கணக்கு வழக்கெல்லாம் ஏறிட்டு இருக்கட்டும். அமௌண்ட் எல்லாத்தையும் அம்மா கிட்ட கொடுக்குவா இல்ல ஏதாவது கொஞ்சம் எடுத்து வைக்குவா நான்? ஏதாவது செலவு இருக்குதா நமக்கு?
என்னது செலவு இருக்காமா? பின்ன செலவுல பசங்க இப்பதான் ஸ்கூலுக்கு சேர்த்திருக்கோம், பசங்க ஸ்கூலுக்கு ஸ்கூல் செலவுலாம் வேணும், எனக்கு நிறைய துணி எடுக்கணும். என்னங்க நீங்க எவ்வளவு செலவு இருக்கு செலவு இருக்கான்னு கேக்குறீங்க? நீங்க சாப்பிட்டுட்டு போயிட்டு நோட் எடுத்து கணக்கு மட்டும் எழுதுங்க. எவ்வளவு அமௌண்ட் நாம வச்சுக்கிட்டு எவ்வளவு அத்தைக்கிட்ட கொடுக்கலான்றதை நான் வந்து சொல்றேன். என்ன நீங்க போயிட்டு கணக்கு மட்டும் எழுதி வைங்க.
நீ எப்ப வந்து எப்ப நான் முடிக்கிறது கணக்கா? நானா கணக்கெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சிட்டேன். அமௌண்ட் மட்டும் எடுத்து வைக்கிறதா எழுதுறதான். நீ என்ன நீ ஒரு 3000 5000 போதுமா? அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி அம்மா கிட்ட கொடுத்துருவா.
ஏங்க 3000 5000மா? ஐயோ அதெல்லாம் பத்தாது. எனக்கு ஒரு 10,000க்கு மேல செலவு இருக்குது. நீங்க வேற நான் எவ்வளவு செலவு கணக்கு போட்டு வச்சிருக்கேன், நீங்க எப்ப காசு கொடுப்பீங்கன்னா எதிர்பார்த்துன்னு இருக்கேன். அவ்வளவு வேலை வேலை செலவுலாம் பெண்டிங்ல கிடக்குது. நீங்க என்ன போதுமான்னு கேக்குறீங்க? பத்தாது பத்தாது. நான் போய் நீங்க எழுதி கூட வச்சிருங்க. அந்த சாயந்தரம் தூங்கி எழுதுறதுக்கு அப்புறம் கூட காசு மட்டும் எவ்வளவு அமௌண்ட் கொடுக்கலான்றது அப்புறம் கூட முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க அதுக்காக வந்து 3000 5000 சொல்லாதீங்க. அதெல்லாம் பத்தாது பத்தாது.
என்னடியா என்னடியா, நமக்கு வர வந்ததே வந்து ஒரு 20,000 25,000 தான் இருக்கும். நீ வான்னு 10,000க்கு மேல செலவு இருக்குதுன்ற, மீதி அப்புறம் அம்மா கிட்ட என்ன தான் கொடுக்குறது? ஐயோ, அம்மா கிட்ட ஒரு முக்கால்வாசியாவது கொடுக்கணும். நீ என்ன பாதிக்கு மேல செலவே இருக்குதுன்ற, இது சரிப்பட்டு வராதே. நான் ஒரு 8,000 எடுத்து வைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்குள்ளே நீ செலவு முடிச்சுக்கோ.
ஏங்க என்ன நீ கோவப்படுத்துற மாதிரி பேசுறீங்க. 8,000 எல்லாம் பத்தாதுங்க. நான் சொல்றதை கேளுங்க. இரு வரேன், நானே வந்து பாக்குறேன். நீங்க எவ்வளவு வரவு வந்திருக்கு என்னன்னு பாக்குறேன் நானு. நான் இதுக்கு தகுந்த மாதிரி நானே சொல்றேன். நீங்க போயிட்டு நீங்க கணக்கு கூட பார்க்க தேவை, படுத்து தூங்குங்க. சாயந்தரமா நான் வந்து சொல்றேன் நானு. போங்க.
ஆ சரி சரி, நீ என்ன சொன்னாலும் கேட்க போறா. சரி சரி, வா, வந்து சாப்பாடு எடுத்து வை, வா. பசிக்குது பாரு, வயிறு வேற கவா கவான்னது, வா.
ஆ சரிங்க, நீங்க போங்க. அந்த பாத்திரம் தண்ணி ஊத்தாம காஞ்சி போய் கிடக்குது. இல்ல தண்ணி மட்டும் ஊத்திட்டு வரேன். அதுக்கப்புறம் வந்து கூட ஜாமான் விளக்கிறேன். நீங்க போங்க, போய் உட்காருங்க, நான் வரேன். அம்மா போயிட்டு வரேம்மா, அப்புறமா இன்னொரு நாள் வர முடிஞ்சா வரேன். ஏமா காமாட்சியா இருந்துட்டு போயாமா, என்ன அவசரம்? மணி எப்ப 3 தானே ஆகுது, இருந்துட்டு சாயந்தரமா போங்க ஒரு 5 மணிக்கா. என்ன அவசரம் அதுக்குள்ள கிளம்புறீங்க? என்ன ஊர்லயே தான் எப்ப பார்த்தாலும் இருக்கீங்க, ஒரு நாள் வெளியே வந்திருக்கீங்க, இருந்துட்டு போனா என்ன அதுக்குள்ள வீட்டுக்கு போறீங்க? அம்மா இப்பவே டைம் ஆயிடுச்சு. நாங்க எப்ப வந்தோம்? காலையில வந்தோம். இதோ இப்ப மணி 3 ஆயிடுச்சு. இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு வீட்டுல எல்லாம் தனியா இருப்பாங்க உங்க ரெண்டு பேரும். போயிட்டு இதுக்கப்புறம் போயிட்டு டீ போடணும், வாசலை பெருக்கணும், அப்புறம் நைட்டு டிஃபன் செய்யணும், இவ்வளவு வேலை இருக்கு. சரி போய் பொறுமையா செஞ்சுக்க வேண்டியதான். இருந்துட்டு போங்கன்னா போறேன் போறேன்றீங்க. சரிம்மா சரிம்மா, ஏன் உங்களை தடுக்க வேணாம்னு நினைக்கிறேன் நானு. சரி போயிட்டு வாங்கம்மா. அம்மா அப்புறம் நான் சொன்ன விஷயத்தை பத்தி பேசுங்க உங்க வீட்டுல. அந்த விஷயம் தானே. சரி நான் பேசுறேன் பேசுறேன். மதனியா மதனியா, என்ன விஷயம்? ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? என்ன என்கிட்ட எல்லாம் சொல்றேன்றீங்க? இப்பயே சொல்லுங்க என்ன விஷயமா இருந்தாலும். ஏன் மதனியா, என்ன மதனியா, என்ன விஷயம்? சரசு, உன்கிட்ட சொல்லாம நான் என்ன பண்ண போறேன் சொல்லு? எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட தான் சொல்லி பகிர்ந்துக்கிறேன். இந்த விஷயத்த சொல்ல மாட்டானே, முக்கியமா உன்கிட்ட தான் இந்த விஷயத்தையே சொல்லணும். நான் அப்புறமா சொல்றேன். என்ன அவங்க போனதுக்கு அப்புறம் நைட்டுக்கே நான் சொல்றேன் அப்புறமா. அத்தை என் மேட்டரை பத்தி தான் பேசுறாங்கன்னு தெரியுது நல்லாவே. அம்மா கிட்டே சொல்ல போறாங்களா அத்தை? ஐயோ என்ன நடக்க போதே தெரியல. என்கிட்ட தான் முக்கியமா சொல்லணுமா? என்ன விஷயம்? சரசு இரு, நான் அப்புறமா சொல்றேன். நானு போறவங்க மட்டும் வழி எழுதி போறேன் நல்லபடியா. என்ன அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம். அப்புறம் என்ன காமாட்சி? சரி சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஆமா மணிமேகலா, நல்லபடியா படி காலேஜுக்குன்னா போயிட்டு. தம்பி சூர்யா, நீ நினைக்கிறதே கண்டிப்பா நடக்குன்னா கவலைப்படாம போ.
ஆ சரிங்க ஆண்டி, சரிங்க ஆண்டி. உங்களை தான் நம்பியிருக்கேன் நானு. நீங்க தான் எல்லாத்தையும் முடிச்சு வைப்பீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கையிலே போறேன் நானு. சரி ஆண்டி, போயிட்டு வரோம்.
சரிப்பா தம்பி, என் மேல நம்பிக்கை வச்சுக்கிறல, என்கிட்ட விஷயத்தை ஒப்படைச்சிட்டீங்களா, அது நடந்த மாதிரியே வச்சுக்கப்பா. ஒரு என்ன ஒரு பாதிக்கு பாதி வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்க. அக்கா பூமாரி அக்கா போயிட்டு வரோம். சீக்கிரமா நீங்க சொன்ன விஷயத்தை ஆரம்பிங்க. என்ன பியூட்டி பார்லர் ஆரம்பிக்க போறோம் சொன்னீங்க, சீக்கிரமா ஆரம்பிங்க. முதல்ல என்ன கூப்பிடுங்க. சரி மணிமேகலா, சரி போயிட்டு வா போயிட்டு வா. நான் பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பா உன்னை முதல் ஆளா கூப்பிடுறேன் நானு.
பூமாரி போயிட்டு வரோம்.
சரிங்க சூர்யா சார், போயிட்டாங்க போயிட்டாங்க. அப்புறம் உங்க அப்பாவையும் உங்க தாத்தாவையும் கேட்டேன் சொல்லுங்க. சரிம்மா மாதிரி சொல்றேன் சொல்றேன். சரி, நமக்கு நல்ல நேரம் எல்லாம் கூடி வந்ததுன்னா திரும்ப நாம சந்திக்கிற மாதிரி அமைதிதான்னு பாப்போம். ஆ சரிங்க ஆண்டி, போயிட்டாங்க போயிட்டாங்க.